ஆனால் நம்மளுடைய வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா கடவுள் அப்படின்ற விஷயம், ஆன்மீகம்ன்ற ஒரு விஷயம் பல பேருக்கு ஏன் ஒத்துக்கொள்ள முடியவில்லை அப்படின்ற விஷயத்தை பார்த்தீங்கன்னா, இது ஒரு திணிக்கப்பட்ட விஷயமாகவே பொதுவாக இருக்கிறது. யாரோ சொல்கிறாங்க. முக்கியமாக நீங்கள் மதங்களில் பார்த்தீங்கன்னா இரண்டு முக்கியமான விஷயங்களை நம்ம நம்ப வைக்கிறதுக்காக நார்மலாக யூஸ் பண்ணுறாங்க. ஒன்று வந்து பார்த்திங்கன்னா ஆசை, இன்னொன்று பார்த்தீங்கன்னா பயம். ஆசைன்றது என்ன? இந்த விஷயங்களை நீ சரியாக செய்து, கடவுள் பிரார்த்தனை செய்து, கடவுள் சொன்னதாக கூறியதாக வரக்கூடிய வேதங்களோ புராணங்களோ இதிகாசங்களோ கீதையோ இல்லை ஒரு குரானோ இல்லை ஒரு பைபிளோ, இதை நீ கரெக்டாக நீ ஃபாலோ பண்ணனா உனக்கு கிடைக்கக்கூடியது என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஹெவன் இல்லை சொர்க்கம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இது நீ செய்யலைன்னா அப்படின்ட்டு வரும்போது பயம், உன்னை நரகத்தில் போட்டுருவாங்க, உன்னை தூக்கி ஒரு எண்ணெய் இருக்கக்கூடிய பாத்திரத்தில் போட்டு வறுப்பாங்க, இது மாதிரிலாம் சொல்லி நம்ம பல காலமாக பயத்தினாலும் நமக்கு கொடுக்கப்படக்கூடிய ஆசையினாலும் ஒரு டெம்டேஷன் அண்ட் ஃபியர்னு சொல்லி சொல்லுவாங்க. இதை வச்சு தான் நம்மளை வந்து கடவுள்ன்ற விஷயத்தை நம்ப வைக்கிறாங்க. நம்ம பல இடங்களை பார்த்துருக்கோம். ஒரு கடவுள் உருவத்தை பார்க்கும்போது உடனே நம்ம கன்னத்தில் போட்டுப்போம், இல்லை குனிவோம். எதற்காகன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இல்லைங்க அப்படி பண்ணலைன்னா ஏதாவது வாழ்க்கையில் தவறு நடந்துடும், இல்லை பண்ணால் எனக்கு வாழ்க்கையில் நல்லது நடக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு நம்பிக்கையை நமக்கு ஃபோர்ஸபுளாக வச்சுருக்காங்க.